Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இது நிறைய லேடிஸ்க்கு மோட்டிவேட்டடாகவும் இருக்கும். அதை நீங்க எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காமையும் இருக்கலாம். பிடிக்கிறவங்க கண்டினியூ பண்ணுங்க, பிடிக்காதவங்க வந்து ஸ்கிப் பண்ணிட்டும் போயிடலாம். ஏன்னா அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். வீடியோ பாக்குறது பார்க்காதும் பார்க்கணுங்கிற எந்த கட்டாயமும் இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, இப்பதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி 1 lakh subscriber reach பண்ணோம். ஒரு 2 டேஸ் முன்னாடி நம்ம வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம சில்வர் பிளே பட்டன் வந்து அன்பாக்சிங் பண்ணி வீடியோவும் போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோல வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றேன். அதுக்கப்புறம் நான் வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து வாங்கின விஷயத்த உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறக்கும் தான் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு மோட்டிவேட்டடா இருக்கும். என்ன மாதிரி நீங்களும் வீட்டுல இருக்கீங்க, குழந்தைய வச்சிருக்கீங்க, வெளியில போய் இன்கம் ஏர்ன் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு விதத்துல உதவி செய்யலாம். ஸோ அதுக்காகவும் தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். ஸோ இந்த வீடியோல நான் சொல்ற விஷயத்த நீங்க கேதர் பண்ணிட்டு உங்களுக்கும் இதுல பிடிச்ச விஷயங்களை இது பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்து ஸ்டார்டிங்ல யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது, ஸோ இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங் லெவல்ல இருக்கும்போது என்ன மாதிரி நிறைய பேர் எனக்கு முன்னாடி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சவங்களோட வீடியோ பார்த்து தான் எனக்கு நான் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் சொல்றேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கும் இந்த விஷயங்கள் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். மேபி நீங்களும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் ஸ்டார்டிங்ல யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது எனக்கு இன்கம்காக வேணும் அப்படின்னு தான் ஆரம்பிச்சேன். ஆனா சக்சஸ்ஃபுல்லா போகுங்கிறது எனக்கு தெரியாது. இப்பயும் நான் வந்து ரொம்ப பெரிய யூடியூபர் அப்படிங்கறதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. 1 lakh இப்ப ரீச் பண்ணியிருக்கோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே நம்மளை விட பெரிய பெரிய யூடியூப் சேனல் எல்லாம் இருக்காங்க. பட் நான் இதுல இருந்து வீட்டுல இருந்து எப்படி சம்பாதிக்கிறேன் அப்படிங்கறத உங்களுக்கு நான் சொல்றேன். அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து வீட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம், நிறைய ஜாப் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை பத்தின ரிலேட்டடான வீடியோவா தான் இது இருக்கு. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா நீங்களும் வந்து இதை எடுத்து நீங்க வந்து பண்ணலாம். ஸோ வீட்ல இருந்து சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டினா அது யூடியூப் தான். யூடியூப்ல இது மட்டுமே நம்ம வீடியோஸ் போடுறதுனால மட்டும் நம்மளுக்கு இன்கம் கிடையாது. நிறைய விஷயத்துல நம்மளுக்கு வந்து இன்கம் வருது. அதாவது நம்ம வீட்லயே இருந்து நம்ம ஏதாவது வந்து சாரி பிசினஸ், ரீசெல்லிங் அந்த மாதிரி பண்ணலாம். நிறைய பேர் வந்து சோப்பு அந்த மாதிரி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் அது எல்லாமே வந்து பேக் பண்ணி சேல் பண்றாங்க. நான் என்னோட ட்ரிக் வந்து பாத்தீங்கன்னா நான் எல்லாமே பண்றேன். ஒரு சீசன் டைம்ல நான் சாரீஸ், குர்த்திஸ் அதெல்லாம் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். அது வந்து சீசன் பிசினஸ். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து மெயினான என்னோட இன்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் ஜாப் தான். அதே மாதிரி நான் அதுல இருந்து சம்பாதிக்கிறத வந்து அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ல தான் நான் வந்து கொண்டு போய் இது பண்ணுவேன். ஸோ அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மூலியமா என்னால நிறைய இன்கம் எடுக்க முடியும். அதே மாதிரி ஒரு இன்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு இன்கம் வருது அப்படின்னா அதை அடுத்ததுல இன்வெஸ்ட் பண்ணாம நம்ம வந்து அதை சேவிங்கா ஒரு இன்கமா எப்படி மாத்துறதுங்கிறத நம்ம யோசிச்சு யோசிச்சு பண்ணணும். நம்மளுக்கு நான் எப்படி பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இப்ப வந்து மெயினா நான் பண்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே பிசினஸை நம்பி இருக்கவே மாட்டேன். இப்ப வந்து ரீசெல்லிங் வந்து நான் பண்றேன் அப்படின்னா அது வந்து ஒரு சீசன் பிசினஸ். அந்த ஒரு சீசன் பிசினஸ் ஒரு குறிப்பிட்ட லிமிட் வரைக்கும் தான் இருக்கும். அதாவது தீபாவளி, பொங்கல், ரம்ஜான் அந்த மாதிரி லிமிடெட் டைம்ல, அந்த டைமுக்கு அப்புறம் நான் பண்ற பிசினஸ், மெயின் பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னா எனி டைமுமே ஆன்லைன் ஜாப்ல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருப்பேன். நான் ஆன்லைன் ஜாப்லயே நிறைய வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்கம் வர்றது, நிறைய ரெஃபரல் மூலமா வர்றது, அந்த மாதிரி நிறைய கான்செப்ட் வந்து வரும். ஸோ அந்த பிசினஸ்லயுமே நான் வந்து பாத்தீங்கன்னா கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். அதுல எனக்கு எது வந்து ஓரளவுக்கு இது பண்ணலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுதோ அதுல நான் கான்சென்ட்ரேட் பண்ணி அடுத்தடுத்து அதுல வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போவேன். அந்த மாதிரி வர இன்கமை நான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த போய் ஒரு பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாம ஒரு சேவிங்கா நம்ம வந்து ஜுவல் எடுக்கிறது, லேண்ட் வாங்குறது, அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட்ல தான் நம்ம வந்து போய் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ அதுதான் புத்திசாலித்தனமும் கூட, சரிங்களா? ஸோ இப்போ ஒரு விஷயத்த வந்து நான் இது பண்ற பாருங்க. இது நான் இப்ப வந்து ரீசெண்டா நான் வந்து வாங்கினது. நான் பண்ற ஒவ்வொரு இதுலயுமே வர இன்கம் எடுத்து நான் வந்து எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் வந்து ஏதாவது ஒண்ணு வாங்கணும் அப்படின்னு நினைப்பேன். அப்படி நான் வாங்கினதுதான் இது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது இமேஜ் உங்களுக்கு கிளியரா தெரியல அப்படின்னா நான் வந்து பாத்தீங்கன்னா நான் சைட்ல வந்து உங்களுக்கு நான் போட்டோ எடுத்து கூட அட்டாச் பண்ணி போடுறேன், பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தங்கமயில எடுத்திருந்தேன். நம்ம ஆன்லைன் ஜாப்ல ஏதாவது ஒரு இன்கம் எடுக்கிறோம் அப்படின்னா அதுல வர இன்கம் ஸோ உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, அதை நான் வந்து வாங்கினது. இது வந்து பாத்தீங்கன்னா நெக்லஸ் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2.5 பவுன் கிட்ட வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் இயரிங்ஸும் கம்மலும் நான் வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா 2 கிராமு இது. ஸோ இதெல்லாம் வந்து என்னோட சேவிங்ஸ்ல நான் வந்து வாங்கினேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் இது பண்ணணுங்கிறக்காக தான் நான் இந்த வீடியோ. இன்னொன்னு, நான் இந்த மந்த்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து வந்து என் சேனல் வந்து 1 lakh சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணது, அண்டு நம்மளுக்கு சில்வர் ப்ளே பட்டன் கிடைச்சது, இது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டு. லாஸ்ட் இயர்ல எல்லாம் நிறைய இந்த மாதிரி நம்ம வீடியோஸ் போடுவோம். இந்த இயர்ல அந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கெல்லாம் நம்மளுக்கு நிறைய வாய்ப்புகள் அமையல. ஸோ அதனால நான் வந்து மறுபடியும் இந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பாத்தீங்கன்னா பண்றேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப வீட்டுல இருக்கீங்க, ஒரு லேடிஸா இருக்கீங்க அப்படின்னா வெளியில வேலைக்கு போக முடியல அப்படின்னா உங்களுக்கு தோன்ற இதை செய்யலாம். அதுக்கு வந்து இப்ப சோசியல் மீடியா ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. இன்ஸ்டா இல்ல யூடியூப் இல்லாட்டி இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, அதுல எல்லாம் வந்து நீங்க ஏதாவது வீட்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன திறமையாவது இருக்கும், யாருக்காவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒன்னாவது ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை நீங்க வந்து சோசியல் மீடியா மூலமா வளர்த்துக்கலாம். எனக்கு நான் என்னோட திறமையா பாக்குறது என்னோட பேச்சு திறமையை தான். என்னால வந்து ஏதாவது ஒரு விஷயத்த நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியும், மத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னால பேச முடியும்னு நான் ஃபர்ஸ்ட் நம்பினேன். ஸோ நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த யூடியூப் சேனல் மூலமா மத்தவங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு ஆரம்பிச்சதுதான் இது. ஃபர்ஸ்ட் வந்து ஆன்லைன் ஜாபுக்காக இதை ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த எல்லாரும் நிறைய சப்போர்ட் பண்ணவும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த இதுல நான் ஷேர் பண்ண ஆரம்பிச்சேன். ஸ்டார்டிங்ல எந்த பிசினஸ் நீங்க ஜாயின் பண்ணாலுமே சக்சஸ் கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கப்புறம் இன்கம் லோ இன்கம் வரும், உங்களுக்கு லாஸ் ஆகி அதுல இருந்து நீங்க மீண்டு வர மாதிரி தான் இருக்கும். ஆனா இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல் மூலயமா நம்மளுக்கு லாஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சோசியல் மீடியா மூலமா நம்ம பண்றதை நம்மளே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நம்ம ப்ரமோட் பண்ணி நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் வந்து நீங்க பண்றீங்க அப்படின்னா சாரி பிசினஸ் பண்ணுங்க, வீட்லயே இருந்து டியூஷன் எடுக்கலாம். அது நிறைய மல்டிபிள் இருக்கு லேடிஸ்க்கு. அதுக்கப்புறம் வீட்ல இருந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் நிறைய லேடிஸ் வந்து படிக்காதவங்க கூட வீட்லயே இருந்து சாம்பார் தூள், மசாலா தூள் அந்த மாதிரி செஞ்சு விற்கிறது. அதுக்கப்புறம் இட்லி மாவு பேக் பண்றது, ரெடிமேட் சப்பாத்தி, புரோட்டா மிக்ஸ் அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு இது பண்றது. அவங்களுக்கு என்ன விஷயங்கள் தோணுதோ அதை வந்து பாத்தீங்கன்னா பண்றாங்க. வீட்லயே இருந்து பாத்தீங்கன்னா ஹோட்டலு, டியூஷன் வைக்கிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணி அவங்க அவங்களோட லெவலை வந்து பாத்தீங்கன்னா அதிக அடுத்த லெவலுக்கு கொண்டு போறாங்க. ஸோ நீ நிறைய இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் ஒரு 10 பேராவது ஒரு நாளைக்கு வந்து எனக்கு வந்து இன்கம் வேணும் மேடம், ஏதாவது ஒரு ஆன்லைன் ஜாப் சொல்லுங்க அந்த மாதிரி என்கிட்ட வந்து கேட்டு வரீங்க. அவங்களுக்காக தான் நம்ம வந்து இது உங்களுக்கு செட் ஆகுங்கிறத நான் நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்கறது என்னன்னா, எனக்கு ஏதாவது ஒரு ஜாப் செட் பண்ணுங்க, செட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களோட எல்லா விஷயத்தையும் என்கிட்ட ஷேர் பண்றாங்க. எனக்கு அப்பா இல்ல, அம்மா இருக்காங்க, இந்த மாதிரி வந்து ஹஸ்பண்டோட சப்போர்ட் இல்லை, இந்த மாதிரி சொல்லி எனக்கு ஏதாவது இப்ப வந்து உங்களுக்கு என்ன திறமைங்கிறத நான் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து மந்த்லி வந்து ஒரு 15,000 எனக்கு இன்கம் இருந்தாதான் என்னோட கடனுக்கு கமிட்மெண்ட்டுக்கெல்லாம் சரியாகும், அதுக்கு ஏதாவது ஒரு இன்கம் சொல்லுங்கன்னா அப்படி நம்ம தேட முடியாது. உங்களுக்கு 15,000 இன்கம் வர மாதிரியாவது ஒரு ஜாப்ஸ் தேட முடியாது. நீங்க ஸ்டார்டிங்ல வந்து மந்த்லி ஒரு 2,000 3,000 எடுக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க படிப்படியாதான் அதுக்கு இன்கம் எடுக்க முடியுமே ஒழிய எடுத்த உடனே 10,000 15,000 எடுக்க முடியாது. நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 8 மாசம் வரைக்கும் அந்த மாதிரி லோ இன்கம்ல இருந்து தான் நாங்க வந்து அதிகமா இன்கம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதைத்தான் உங்களுக்கும் நாங்க வந்து சொல்லி கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து பழைய வீடியோவை எடுத்துட்டு வந்துட்டெல்லாம் எனக்கு கிட்ட ஜாப் கேக்குறீங்க. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா பழைய வீடியோல வரதெல்லாம் ரொம்ப நாளைக்கு வந்து கண்டினியூ ஆகாது வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்கிற ஜாப். நான் என்ன சொல்றேன், நீங்க வீட்லயே இருந்து டெய்லரிங் பண்ணுங்க, ஆரி ஒர்க் பண்ணுங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இப்ப வந்து சாரி ப்ரீ ப்ளீட்டிங் பண்றது, கேக் மேக் பண்றது, இந்த மாதிரி நிறைய பேர் அவங்களோட திறமையை வளர்த்துக்கிட்டு பண்றாங்க. காலேஜ் கேர்ள்ஸுக்கு கூட வீட்லயே இருந்துட்டு பார்ட் டைமா அவ்வளவு பிசினஸ் பண்ணி சம்பாதிக்கிறாங்க. சோ எல்லாத்துக்கிட்டையும் திறமை இருக்கு. ஆனா நம்ம கிட்ட என்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதா ஒரு பெரிய ரிஸ்க். வேலை தேடுறதை விட நமக்கு என்ன வரும், நம்ம என்ன திறமையை வச்சிருக்கோங்கிறத கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய டாஸ்கா இருக்கும் உங்களுக்கு. அதை மட்டும் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து நீங்க அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்க ஈஸியா டிராவல் பண்ணி போய்க்கலாம். சோ உங்களாலையும் இது பண்ணி இது பண்ண முடியும், சாதிக்க முடியும், ஏர்ன் பண்ணி கண்டிப்பா சாதிக்க முடியும். நான் அதுக்குன்னு பெருசா லைஃப்ல சாதிச்சுட்டேன் அப்படின்னு உங்களுக்கு அட்வைஸ் பண்ண வரல. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்றேன். நான் இன்னுமே வந்து நான் கத்துக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம வந்து எல்லாமே கத்துக்கிட்டோம், நான் உட்கார்றது இல்ல. இன்னுமே பல சேனல்ல போய் கத்துக்கிறேன். தெரியாத சேனல்ல கூட ஒரு விஷயம் போட்டாங்கன்னா கத்துக்கிறேன். அந்த சேனல்ல வந்து இப்ப ஸ்டார்டிங் லெவல்ல இருக்கிற சேனலா இருந்தாலும், தெரியாத சேனல்ல வந்து ஏதாவது ஒரு விஷயம் போடுறாங்கனாலும் இப்பயும் நான் புதுசு புதுசா கத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே லைஃப்ல வந்து புதுசு புதுசா கத்துக்கிட்டு தான் ஆகணும், கத்துதான் வரணும். நம்ம லைஃப்ல படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் கடைசி வரைக்குமே. அப்பதான் நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டுல ஸ்டெடியா நிக்க முடியும். நம்ம வந்து அவ்வளவுதான் முடிஞ்சது, நம்ம படிச்சாச்சு, எல்லாம் நம்மளுக்கு தெரியும்னா நம்மளுக்கு பின்னாடி வரவங்க நம்மளை விட மேலேறி போயிட்டே இருப்பாங்க. நம்ம அதே லெவல்ல தான் நின்னுட்டு இருக்கோம். சோ அதுக்காக நான் என்ன சொல்றேன்னா, நீங்களும் அந்த மாதிரி இது பண்ணுங்க. இந்த மாதிரி பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்து பண்ணுங்க. இப்ப நீங்க வந்து ஈவன் வந்து ஒரு டெய்லரிங் ஷாப் வைக்கிறீங்கன்னா மந்த்லி கண்டிப்பா ஒரு 10,000 ஆவது எடுக்க முடியும். அதுக்கு பெருசா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படாது. ஒரு மெஷின் வாங்குறது ஒரு 10,000க்குள்ள உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் முடிஞ்சிரும். உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா. கத்துக்கிறதுனா கூட ஒரு 3 மாசத்துக்குள்ள கத்துக்கலாம். அடுத்து ஆரி ஒர்க்குமே அப்படிதான். ஒரு 3 மந்த்ஸ் கோர்ஸ், இப்ப ஃப்ரீ கோர்ஸ் எல்லாம் இருக்கு. அதை நீ கத்துக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா ஒரு 3 ஆர் 4 மந்த்ஸ்ல நீங்களுமே நல்லா உங்களுக்கு பிராக்டிஸ் பண்ணி அதுல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நீங்க ஏர்ன் பண்ண முடியும். டியூஷன் எடுக்கலாம், அதுக்கு எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்ல. வீட்ல இருந்து மசாலா பொடி செய்யலாம், அதுக்கும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்ல. இட்லி மாவு தயாரிச்சு விற்கலாம், அதுக்கும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்ல. இப்படி பல பிசினஸ் இருக்கு நீங்க செய்யறதுக்கு, சம்பாதிக்கிறதுக்கு. ஸோ அதையெல்லாம் மிஸ் பண்ணிடாம நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல இதோட நான் என்ன எப்படி வாங்கினேன், அதாவது எப்படி வாங்கினேங்கிறத நான் சொல்றேன். என்னோட ஆன்லைன் ஜாப் மூலமா வர இன்கம் எல்லாம் சேர்த்து வச்சுதான் நான் இது வாங்கினேன். நான் வருஷம் எப்படியாவது வந்து 1 ஆர் 2 வந்து நான் எடுத்துருவேன். 2 பவுன் 3 பவுன் அந்த மாதிரி என்னோட கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்துருவேன். எனக்கு அது வந்து ஒரு டார்கெட். நம்ம வர இன்கம்ல இவ்வளவு செலவு பண்றோம்னா இவ்வளவு இன்கம் எடுத்து வைக்கணுங்கிறது என்னோட டார்கெட்டு. அந்த மாதிரி அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் அந்தந்த வருஷம் நான் கத்துக்கிட்டும் இருப்பேன். அதே தான் உங்களுக்கும் சொல்றேன். நெக்ஸ்ட் வீடியோல இது நான் வாங்கினது கூலி சேதாரம் அந்த டீட்டெயில்ஸ் அதெல்லாமே உங்களுக்கு நான் காட்டுறேன். அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.